எந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் சினிமாவில் இருப்பாங்கன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாங்கள் ஒரு படம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசர்கிட்ட அப்ரோச் பண்ணி அவர் வந்து பைலட் பண்ண பைலட் பண்ண ஒரு படத்தை எடுத்து வந்து காட்டுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்காக நான் ஒரு பைலட் நாங்களும் ஒரு சின்ன பட்ஜெட் போட்டு ஒரு பைலட் படம் பண்ணோம். பைலட் பண்ண ப பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு ஒரு இந்தியாவிலே டாப் டென் நடிகருடைய ஒரு தம்பி வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாலு நாள் எங்களுக்கு என்னுடைய ரிலே ரிலேட்டிவ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். அதில் ஒருத்தன் வந்து எங்க என்கிட்டயே வந்து உனக்கு நான் இந்த படத்தில் இந்த படத்தோட ஃப்ரெ டேரக்டர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான், அதில் நான் உனக்கு சான்ஸ் வாங்கி தரேன்ட்டு என்கிட்ட வந்து சொன்னான். சரி ஓகே பரவாயில்ல ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு நானும் தெரியாத மாதிரி நானும் ஒரு ஃப்ரெண்டாக அவனை அவனை எது எதுக்கு டிக்ர டிஸ்கரேஜ் பண்ணோம் அப்படின்ட்டு அவன் கூடயே நானும் அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு அஞ்சு நாள் போச்சு. அஞ்சாவது நாள் என் என் கூட இருந்த இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அவன் தலைமையிலே அடித்து அவன் தானே அந்த படத்தோட டேரக்டர் அப்படின்னு சொல்லி அது அது ஏன்னா ஏன் அது உங்க கூட சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஆளுங்களாம் அந்த சினி ஃபீல்டில் இருப்பாங்க. இவங்களெல்லாம் நீங்கள்லாம் கடந்து வரணும்.